ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சிம்பிளான சிக்கன் செமி கிரேவி ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் கிரேவியாகவும் பண்ணிக்கலாம், இல்லைனா நான் பண்ணுற மாதிரி செமி கிரேவி மாதிரியும் பண்ணிக்கோங்க. ஆனால் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் சமைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடாக இருக்கும். வாங்க இப்போ இந்த சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அரை கிலோ சிக்கனை வந்து உப்பு போட்டு நல்லா கழுவி தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். மசாலா எல்லாமே சிக்கனோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே காஷ்மீரி மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். உங்ககிட்ட காஷ்மீரி மிளகாய்த்தூள் இல்லை அப்படின்னா பரவாயில்ல, காரம் நீங்கள் எவ்வளோ சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்றது போல் மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. மொத்தமாக ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கூட நீங்கள் சிக்கன் மசாலா இருந்ததுன்னா சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. நான் வந்து சிக்கன் மசாலாலாம் எதுவும் இல்லாததுனால கரம் மசாலா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். கால் கப் தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம தக்காளி எல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, வெறும் தயிர் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். தயிர் சேர்த்து பண்ணும்போது அந்த பீஸ் வந்து ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சேர்க்குற தயிர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக இருக்கணும். புளிச்ச தயிர் சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் ஃப்ரைட் ஆனியன் தான் சேர்க்க போகிறேன். அப்பளெல்லாம் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்க்குற மாதிரி கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துட்டு ரெண்டு வெங்காயம் எடுத்து நான் நல்லா நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த வெங்காயத்தை எண்ணெயில் போட்டு நல்லா இந்த மாதிரி கலர் மாறி வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப தீஞ்சிடக்கூடாது, அதே மாதிரி லைட்டாகவும் ஃப்ரை பண்ணக்கூடாது. இது போல் கலர் மாறி வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஃப்ரைட் ஆனியனும் சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிபிக்கு நான் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கலாம். சிக்கனோட எல்லா மசாலும் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வர மாதிரி கலந்து கொடுத்துக்கலாம். மசாலா எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் நேரமாவது நம்ம ஊற வச்சோம்னா தான் அந்த மசாலா வந்து சிக்கனில் நல்லா பிடிக்கும். குக் பண்ணி எடுக்கும்போது சாப்பிட சிக்கன் பீஸ் வந்து நல்லாயிருக்கும். குறைஞ்சது இருபது நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. மசாலாலாம் சிக்கனில் நல்லா ஊறி பிடிச்சதுக்கப்புறமா ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா சூடேறினதும் எண்ணெய் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை சேர்த்துக்கிறேன். இன்னும் ஃப்ளேவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரியாணி இலை, ஏலக்காய் எல்லாம் கூட சேர்த்துக்கலாம். நான் இந்த மூணு பொருள் மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போது இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த சிக்கனை சேர்த்துட்டு நல்லா வந்து குக் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்காச்சும் நம்ம வந்து வெறும் இந்த எண்ணெயிலேயே நல்லா சிக்கனை வதக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா குக் பண்ணதுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மேலே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்பப்போ வந்து எடுத்து எடுத்து கலந்து கொடுத்துட்டு குக் பண்ணிக்கலாம். மொத்தமாக அஞ்சு நிமிஷத்துக்கு நான் வந்து குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சிக்கன் குக்காக குக்காக சிக்கனில் வந்து தண்ணி விடும். அதுவே இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள் கிரேவி. இப்போ இன்னும் சிக்கன் வேகணுன்றதுக்காக தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் செமி கிரேவி போல் தான் பண்ண போகிறேன். கிரேவி மாதிரி வேணும்னாலும் அதுக்கேற்றது போல் தண்ணி வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. திரும்பவும் மேலே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு அப்பப்போ கலந்து கொடுத்து கலந்து கொடுத்து நம்ம குக் பண்ணிக்கலாம். சிக்கன் நல்லா வெந்து வர வரைக்கும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சேர்த்துருந்த தண்ணியும் ஓரளவுக்கு நல்லா ட்ரை ஆகிடுச்சு. அதே சமயம் சிக்கனும் நல்லா வெந்து வந்திருக்கு. நான் ஒருத்தருக்கு தான் இப்போ சிக்கன் கிரேவி செய்கிறேன் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் செமி கிரேவியாகவே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். கடைசியாக இப்போ இது கூட பொடியை நறுக்கிய கொத்தமல்லியை கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டோம்னா போதும். சூப்பரான ஒரு chicken gravy ready. Stove off பண்ணிவிட்டு சுட சுட நம்ம சாதத்துக்கோ இல்லை சப்பாத்தி பூரிக்கோ நீங்கள் வந்து சைட் டிஷ்ஷாக வந்து கொடுக்கும்போது ரொம்ப சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லிக்கு செய்கிற மாதிரி இருந்தால் நம்ம கொஞ்சம் தண்ணியாக செஞ்சால் தான் நல்லாயிருக்கும் கிரேவி. நான் வந்து மதியம் லஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுட சுட இந்த சிக்கன் கிரேவி வந்து செஞ்சு கொடுத்தேன். மீதி இருக்கிற கிரேவி வந்து நைட்டு பூரிக்கு செஞ்சு கொடுத்தோம்னா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்குன்னு நான் வந்து நைட்டுக்கு பூரி வந்து பிளான் பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்களுடைய வீட்டில் இது போல் சிக்கன் கிரேவி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். மசாலாலாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குக் பண்ணி எடுத்தோம்னா போதும். கண்டிப்பாக சண்டே நீங்கள் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.